பிரதமர் நரேந்திர மோடி கோயம்புத்தூரில் தரையிறங்க தயாராகி வரும் நிலையில் தமிழக முதல்வர் MK. Stalin அவருக்கு முக்கியமான கோரிக்கைகள் அடங்கிய பட்டியலை அனுப்பியுள்ளார். மாநிலத்தில் அமோக விளைச்சல் இருந்தும் பருவமழை காரணமாக விவசாயிகள் திணறி வரும் நிலையில் முதல்வர் கேட்கிறார், நமது விவசாயிகளை காப்பாற்ற மத்திய அரசு விதிகளில் தளர்வளிக்குமா? முக்கிய பிரச்சினை நெல்லின் ஈரப்பதம் தொடர்பானது. வரம்பை 17% 22% உடனடியாக உயர்த்த வேண்டும் என்று விவசாயிகள் விரும்புகிறார்கள். இது இல்லை என்றால் வரலாற்று சிறப்புமிக்க விளைச்சல் வரலாற்று இழப்பாக மாறும் என்று ஸ்டாலின் எச்சரிக்கிறார். இது இந்த செய்தியின் ஒரு நிமிட சுருக்கமான அறிக்கை. விரிவான அறிக்கைக்காக இந்த அறிக்கையை தொடர்ந்து பாருங்கள். நவம்பர் 18, 2025 அன்று பிரதமர் நரேந்திர மோடியின் திட்டமிடப்பட்ட கோயம்புத்தூர் வருகைக்கு ஒரு நாள் முன்னதாக தமிழக முதல்வர் MK. Stalin மாநில விவசாயிகளின் கவலைகளை மிக உயர்ந்த மட்டத்திற்கு கொண்டு சென்றார். திங்களன்று எழுதப்பட்ட அதிகாரப்பூர்வ கடிதத்தில் நெல் கொள்முதல் தொடர்பாக மத்திய அரசு உடனடியாக தலையிட வேண்டும் என்று ஸ்டாலின் வலியுறுத்தினார். இதன் பின்னணி முக்கியமானது. தமிழகத்தில் இந்த குறுவை பருவத்தில் அமோக விளைச்சல் காணப்படுகிறது. இருப்பினும் வடகிழக்கு பருவமழை கனமழையை கொண்டு வந்துள்ளது. இது அறுவடை செய்யப்பட்ட நெல்லில் ஈரப்பதத்தை அதிகரித்துள்ளதால் தற்போதைய மத்திய விதிகள் அனுமதிக்கப்பட்ட ஈரப்பதத்தை 17% கட்டுப்படுத்துகிறது. திருச்சி, புதுக்கோட்டை மற்றும் தஞ்சாவூர் பகுதிகளை மத்திய குழுக்கள் ஏற்கனவே ஆய்வு செய்துள்ளன. ஆனால் இதுவரை எந்த உத்தரவும் பிறப்பிக்கப்படவில்லை என்று சுட்டிக்காட்டி இதை 22% தளர்த்த வேண்டும் என்று முதல்வர் ஸ்டாலின் அவசரமாக கூறுகிறார். மேலும் கொள்முதல் இலக்குகளில் உள்ள முரண்பாட்டை ஸ்டாலின் சுட்டிக்காட்டினார். அதிக விளைச்சல் காரணமாக மாநில அரசு சுமார் 2 லட்சம் மெட்ரிக் டன் கொள்முதல் செய்ய எதிர்பார்க்கும் நிலையில் மத்திய அரசு இலக்கை 1,06,00,000 டன்னாக மாற்றுமே நிறைவேற்றுள்ளது. இந்த வரம்பை உண்மையான உற்பத்திக்கு ஏற்ப மாற்றியமைக்க வேண்டும் என்று அவர் கூறினார். கூடுதலாக செறிவூட்டப்பட்ட அரிசி கர்னல்களின் பேக்கிங் அளவை 25 கிலோகிராமிலிருந்து 50 கிலோகிராமாக உயர்த்த கோரினார்.